அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே புலம்பல் மூணு ஐம்பத்தி ஏழு. நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். தீர்க்கதரிசியாகிய எரேமியாவினுடைய வார்த்தை, ஆண்டவர் தன்னை நோக்கி இப்படி சொன்னதாக அவர் சொல்லுகிறார். பாருங்களேன், ஒவ்வொரு நாளுமே மனிதன் பல்வேறு விதமான காரியங்களை நினைத்து, யோசித்து, பார்த்து, கேள்விப்பட்டு இப்படி பல்வேறு விதங்களிலே பயத்தோடு நடுக்கத்தோடு இருப்பதை நம்முடைய வாழ்விலே அநேக விஷயங்களிலே கேள்விப்படுகிறோம். அதே போலதான் இந்த தீர்க்கதரிசி கூட அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்திருக்கலாம். பயப்பட்டதான ஒரு சூழ்நிலை அவருக்கு வந்திருக்கிறது. பயப்படாதே என்று ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னதாக அவர் சொல்லுகிறார். உலகிலே இந்த பயப்படாதே என்று சொல்லுகிற இந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே தான் பொருந்தும். ஏனென்றால் அவர் மட்டுமே இந்த வார்த்தை சொல்வதற்கு தகுதி உள்ளவர். ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலையும் மனுஷனுக்கு வரக்கூடியதான பயத்திலிருந்து அவனை விடுவிக்கக்கூடிய வல்லமை அவர்கிட்ட மட்டுமே உண்டு. ஆகவே தான் பல இடங்களிலே விசுவாசம் உள்ளவனாயிரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிருக்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றார். இப்படி பல்வேறு விதங்களிலே பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லி சொல்லி அங்கே இருக்கின்றதான அந்த பயந்த நபரை, அந்த கூட்டத்தை அந்த பயத்திலிருந்து விடுதலையாக்கி மீட்புக்குள்ளாக நடத்தி இருக்கிறார். ஆகவே அவரை குறித்து நல்ல சாட்சிகளை வேதத்திலிருந்து வாசிக்க முடியும். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்புவோம் கர்த்தரின் வார்த்தையை. பயப்படாதே என்று அவர் உங்களை பார்த்து என்னை பார்த்து தான் சொல்லுகிறார். ஆகவே பயப்படாதே என்று சொல்லுகிற அந்த தகுதி படைத்த தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். அவர் பயப்படாதே என்றால் முற்றிலுமாக நாம் பயத்திலிருந்து விடுதலையாக்கும்படியான வழிவாசல்களை அவர் ஏற்கனவே உண்டு பண்ணி தான் பிறகுதான் பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு நானும் நீங்களும் தைரியமாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். எந்த அச்சுறுத்தலுக்கும், எந்த பிசாசனுடைய தந்திரங்களுக்கும் சூழ்ச்சிகளுக்கும், எந்த சத்துருனுடைய போராட்டத்தை கண்டு பயந்து போய் ஓரிடத்துல அடங்கி ஒடுங்கி இருக்க வேண்டிய அவசியம் ஒரு தேவ பிள்ளைக்கு இல்லவே இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் பயப்படாதே என்று சொன்ன தெய்வம் எந்த சூழ்நிலையிலையும் உங்களை என்னையும் மீட்டு கொள்ள அவரால் முடியும். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அப்படியே உள்வாங்கிக் கொள்ளுங்கள், எழும்புங்கள், பயப்படாதே என்று வாக்கு பண்ணின தெய்வம் ஒரு நாளும் பின்வாங்க மாட்டார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் அவரால் உங்களை நடத்த முடியும், எந்த சூழ்நிலையிலிருந்து தூக்கிவிட முடியும், எந்த பிரச்சனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உயர்த்தி காட்ட முடியும், எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை உங்களுடைய தலையை உயர்த்தி காட்ட முடியும். எந்த இடத்துல தலை குனிந்தீர்களோ அந்த இடத்துல தலையை நிமிரச் செய்ய அவரால் முடியும். எவ்வளவு பெரிதான கடன் பிரச்சனை இருந்தால், பாவ போராட்ட சாபங்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து விடுதலையாக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் முடியும்.
ஆகவே பயப்படாதே என்று சொல்லுகிறார் என்றால் அந்த நாம் பயப்பட்டதான அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை ஏற்கனவே விடுதலையாக்கி விட்டார் என்றுதான் அர்த்தம். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த நிலைமையில பயந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி பயப்படாதீங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனை முடிந்து விட்டது. உங்களுடைய தோல்விகள் ஜெயமாய் மாறிவிட்டது. உங்கள் வியாதி உங்கள் சரீரத்தை விட்டு விலகிவிட்டது. உங்களுக்கு கடன் பிரச்சனை விடுதலையாக்க முடியாத வழிவாசல்கள் பிறந்து விட்டது. சீக்கிரத்திலே நீங்கள் சுதந்திர காற்றை, வெற்றி முழக்கத்தை நீங்கள் சொல்லுவீர்கள், அனுபவிப்பீர்கள். உங்களுடைய வாழ்விலே முக மலர்ச்சியை சீக்கிரமாய் மற்ற இன மக்கள்கள் பார்ப்பாங்க. ஆகவே உங்களின் வாழ்விலே ஒரு மாற்றம், ஒரு திருப்புமுனை அவரால் உண்டாயிற்று. எழும்புங்கள், சந்தோஷமாய் கர்த்தரை துதித்து பாடுங்கள். இன்ற நாள் உங்களின் வெற்றியின் நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, பயப்படாதே என்று எங்களை பார்த்து சொல்லியிருக்கிறீர். எல்லா சூழ்நிலையிலிருந்தும் ஆண்டவரே மனிதனை விடுதலையாக்க ஆண்டவரே இந்த வார்த்தை போதுமானதாக இருக்கிறது. ஏனென்றால் நீர் ஆண்டவரே வானத்தையும் பூமியும் உம்முடைய வார்த்தையினால் படைத்தீரே அப்பா. ஆகவே எங்கள் வாழ்வினுடைய வெற்றியை உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு படைத்திருக்கிறீர். ஆகவே இனி எங்களுக்கு தோல்வி இல்லை. நாங்கள் எழும்பி பிரகாசிப்பதற்கு உம்முடைய வார்த்தையின் பலனே எங்களுக்கு போதும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெற்றி நிச்சயமாக இருக்கட்டும். விடுதலையே இவர்கள் வாழ்வில் சத்தியமாக இருக்கட்டும். மகிழ்ச்சியோடு இந்த நாளை தொடங்கட்டும், வெற்றியோடு இந்த நாளை முடிக்கட்டும். ஒவ்வொரு நாளும் தெய்வ சமாதானமும் சந்தோஷம் உங்களுடைய வாழ்விலே பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.